இன்றைக்கு உங்களோட நாங்கள் ஒரு பழைய வீடோ அல்லது புது வீடோ ஒரு வீட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் கடந்தால்
இது இந்த செலவை 20% அரசாங்கம் எடுக்கும்.
எடுக்கலாம்,
இதை விட ஒரு 10 சென்டிமீட்டர் போட்டால் கிடைக்காது. இந்த கண்ணாடிக்கு அந்த Eigenschaft இருந்தால் கிடைக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும் 20% இதுக்கும். அப்போ சுவருக்கும் 20% வெளி இருக்கும் 20%.
சுவருக்கும் 20%.
அதில் போகிற இப்போ நாங்கள் அண்டர் கிரவுண்டுக்கு வந்திருக்கிறோம். அதாவது கிணறு. இந்த கிணறுக்கு மேல் இந்த இதுவும் செய்யப்படுது.
இந்த இதுக்கும் டெமோங் போடுறவ அதுக்கும் 20% கிடைக்கும்.
இது அது 20.
ரூம் யா புது ஹைட்ஸுங் வேம பும்பை வந்தால் அதுக்கு Förderung கிடைக்கும்.
ஆ ஆ
புது கேஸ் ஹைட்ஸுங் இல்லாட்டி öl ஹைட்ஸுங்க்கு காசு கிடைக்கும். ஆனால் வேம முந்தி டெமுங் இல்லாமல் இருந்தது.
இது ஆ
இப்போ அதை டெம் பண்ணியிருக்கணும், அதுக்கும் 20% கிடைக்கும்.
ஆ
மேலே Dachflächen Fenster பூட்டினாலும் அதுக்கும் 20% கிடைக்கும்.
ஆ
குளிர்காத்து இல்லாட்டி ஹைட்ஸுங் அதுகளுக்கு தான் Förderung கிடைக்கும்.
ஹைசு
ஹீட்டருக்கு 50 bis 70% கிடைக்கும்.
கிடைக்கும். சொன்னா இதோ தானே மாற்றி இப்போ அந்த அலுவலை பார்த்து முடிச்சு அலுவல் முடிச்சிருக்கிறார். இதுக்கு உதவி காசு எடுக்கலாமா என்ன?
அதெல்லாம் முக்கியம். அன்றாக பிறகு எல்லாம் நடக்கணும்.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று ஜேர்மனியில் நான் rajeevansithamparanathan அவர்களோடு நிற்கிறேன். இவர் ஏற்கனவே உங்களுக்கு அறிமுகமானவர். வீடு வாங்குறது விற்கிறது சம்மந்தப்பட்ட கதைச்சிருக்கிறோம். மற்றது அடுத்தது எனக்கு பெராட்டராக அடுத்த காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது பற்றிய தகவல்களை நிறையவே சொல்லியிருக்கிறார். முதல்ல வணக்கம் சொல்லிக்கொண்டு வணக்கம் ராஜீவன்.
வணக்கம்.
இன்றைக்கு உங்களோட நாங்கள் ஒரு பழைய வீடோ அல்லது புது வீடோ ஒரு வீட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் கடந்தால் அந்த பொருள்கள் எந்தெந்த பொருட்களை மாற்றுவதன் மூலம் எனர்ஜி சம்மந்தப்பட்டு மாற்றுறதாலே அதுக்கு உதவி காசு கிடைக்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். மக்களுக்கு முதல் சொல்லுங்க, இப்போ நாங்கள் பார்க்க போகிற வீட்டிலே என்னென்ன பொருட்களை நீங்கள் மாற்றுறது பற்றி மக்களுக்கு சொல்ல போகிறீங்க?
யா, இது பழைய வீடு. இதில் டக் ஓடை கூரை புதுசாக செய்தது.
கூரை
அப்புறம் கண்ணாடி எல்லாம் மாற்றினது. அடுத்த வெளி சுவருக்கு டெமோவும் எக்ஸ்ட்ரா போட்டது.
போட்டோம் நேராக பார்ப்போம்.
அதை காட்டுறேன்.
இப்போ நாங்கள் வெளிச்சிவருக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, வெளிச்சிவர் எவ்வளவு அதாவது பழைய காலமாயிட்டுது, கனகாலத்து வீடு. அதுக்கு எப்படி இந்த வெளி தொடர்பு வெளியில் செய்யப்பட்ட விஷயத்தை ராஜீவன் சொல்லுவார் விளக்கமாக. இதில் ரெண்டு வித்தியாசமாக இதன் இருக்கிறீங்க, அதோட மக்களுக்கு விளங்கப்படுத்துங்க என்ன வித்தியாசம் இது, எந்த அளவில் நீங்கள் இதை செய்கிறீங்கண்டு.
யா, வெளி சுவருக்கு ungefähr 20 Zentimeter, 20 Zentimeter Dämmung போட்டால் தான் இது இந்த செலவை 20% அரசாங்கம் எடுக்கும்.
ஆ எடுக்கலாம்.
இதை விட ஒரு 10 சென்டிமீட்டர் போட்டால் கிடைக்காது.
கிடைக்காது.
அதுக்காண்டித்தான் 20 சென்டிமீட்டர் போட்டால் Förderung கிடைக்கும்.
கிடைக்கும்.
கீழே வந்து Sockeldämmung வரும், அதான் வேறு கலர்.
வெள்ளை கலர்.
இதில் வெள்ளை கலர். என்ன அது வந்து கீழே நிலத்தோட
வித்தியாசப்படுத்தி காட்டுறதுக்காக தொடர்பு ஓ
அது தொடர்பு இருக்கிறபடியாக மேலே நார்மல் எல்லாம் கருப்பாக வரும்.
ஓ இப்போ இந்த ஃபுல்லாக இந்த மேலே சுவர் ஃபுல்லாக இந்த இதால் இப்படியே இப்படியே செய்வோம்.
சுவர் ஃபுல்லாக கூரை மட்டும்.
கூரை மட்டும்
அதான் கூரை வந்து நார்மலாக கொஞ்சம் அகலப்படுத்துறது.
அகலப்படுத்தி இருக்கு.
என்ன இது வந்து அந்த கூரைக்கு போட்டிருக்க டேமுங்கோட முட்டணும்.
இப்போ முட்டுறதுக்காக.
முட்டுறதுக்கா
ஓகே, இது நாலா பக்கமும் அப்படித்தான் செய்து பார்க்கணும்.
நாலு பக்கமும் இப்படி தான் வரும்.
ஓகே, இந்த அலுவலுக்கு 20% கிடைக்கும் கவர்மெண்ட்டில் இருந்து.
இந்த 20க்கு 20 கிடைக்கும்.
ஓகே, இப்போ அடுத்த விஷயத்துக்கு போவோம். முதல் இப்போ சுவரை பார்த்துட்டோம். அடுத்தது ஃபென்ஸ்ட ஜன்னலுக்கு.
கண்ணாடி ஜன்னலுக்கு போவோம்.
அடுத்தது பார்க்க போகிறது ஜன்னல். இதில் இருந்த பழைய ஜன்னல் அப்படியே ஃபுல்லாக எடுத்ததா?
யா, இதில் வந்து பழைய ஜன்னல் வந்து சின்னதாக இருந்தது.
ஆ
அதை பெருப்பிச்சு சுவரை உடைச்சு மேலே இரும்பு ஸ்டார்ச் போட்டு
ஆ
இந்த ஜன்னலை பெருப்பிச்சது.
பெருப்பிச்சது. அது என்ன வித்தியாசம் முதல் இருந்ததுக்கு இப்போ இதுக்குமே 20% கிடைக்கும்.
இது யா ஜன்னல் மாற்றினா என்ன முதல் இருந்த சைஸை விட பெருசாக மாற்றினாலும் 20% கிடைக்கும்.
இந்த கிடைக்கும். அது இப்போ இது எவ்வளவுன்றது தேவையில்லை. என்ன ஜன்னல் மாத்த
எவ்வளோ ஜன்னல் அந்த ஜன்னலுக்கு ஒரு குறிப்பிட்ட குவாலிட்டி இருக்கணும். அது இருந்தால் 20% கிடைக்கும்.
அது என்ன குவாலிட்டின்றதை கவனிக்கிறது. இப்போ ஜன்னலுக்கு நீங்கள் குவாலிட்டின்றது இந்த டபுள் கிளாஸா அல்லது வேறு மொத்த இதா?
Doppelverglasung இல்லாட்டி Dreifachverglasung எதுனாலும் பரவாயில்ல. ஆனால் U-Wert, அதுக்கான ஒரு குறிப்பிட்ட ஒரு U-Wert, ஜெர்மனில் சொல்கிற U-Wert இருக்கு. அது 0,95 எடுத்தால் அந்த கண்ணாடிக்கு அந்த Eigenschaft இருந்தால் கிடைக்கும்.
அதுதான் தரமானது. கிடைக்கும் 20% இதுக்கும். அப்போ சுவருக்கும் 20%, வெளி இதுக்கும் 20%.
சுவருக்கும் 20%.
அடுத்தது பார்க்க போகிறோம் ஹைசூன் சம்மந்தப்பட்டு. ஹைசூன் அல்லது வேறு என்ன என்ன அளவுகள் ஓடும்.
ஓடு ஓடு.
ஓகே, அதை பற்றி பார்ப்போம். இவன் சொல்ல போகிறார். இப்போ நாங்கள் அண்டர் கிரவுண்டுக்கு வந்திருக்கிறோம். அதாவது கிணறு. இந்த கிணறுக்கு மேல் இந்த இதுவும் செய்யப்படுது.
இந்த இதுக்கும் டெமோங் போடுறவ இதுக்கு போட்டால் கீழ் மேலே நடக்க அந்த நிலம் குளிராக இருக்காது.
ஓ
ஏன்னா கிணறுக்கு ஒரு தரம் ஹைட்ஸுங் போடுறையில அப்படி அந்த மேலே நடக்கிற நிலம் குளிராமல் இருக்கிறதுக்கு இதில் டெமோங் போடுற.
ஆ குளிர். ஆ ஆ இருக்கும் போடுறது. அப்போ இதுக்கு அது 20%.
அதுக்கும் 20% கிடைக்கும்.
மற்றது இது ஹீட்டர் ரூம்.
இது ஹீட்டர் ரூம்.
ஓ
யா, புது ஹைட்ஸுங் வேம பும்பை வந்தால் அதுக்கு Förderung கிடைக்கும்.
ஆ
புது கேஸ் ஹைட்ஸுங் இல்லாட்டி ஓயில் ஹைட்ஸுங்களுக்கு காசு கிடைக்கும். ஆனால் வேம பும்பை போட்டினா இல்லாட்டி Fernwärme அது வேறு.
இது பொங்காக்கு இருக்குது. அது இப்போ எல்லாம் ஆ
அதுக்கு anschließen பண்ணாலும் அது 20% இல்லை, நார்மலாக கூட 50% வரைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும். ஆ ஆ அதான் இப்போ அதுக்கெல்லாம் ஒழுங்கு பண்ணி இருக்குது. இனித்தான் அது வரும் என்று சொல்லி அதையும் அன்பர்கள் பார்க்குறார்கள். இப்படியான வேலைகள் எல்லாத்துக்கும் கிடைக்கும். இதை விட அடுத்தது என்னத்துக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நாங்கள் வெளி சுவர் காட்டி, ஜன்னல் காட்டி, பிறகு அண்டர் கிரவுண்ட் அதாவது கிணறுக்குள்ளையும் காட்டிட்டு கீட்டர் சம்மந்தப்பட்டு இப்போ நாங்கள் மேலே டாக்குக்கு கூரைக்கு வந்திருக்கிறோம். இப்போ அதை சம்மந்தப்பட்டு இப்போ ரஜீவன் தொடர்ந்து சொல்லுவார்.
Dachம் முந்தி Dämmung இல்லாமல் இருந்தது.
ஆ
இப்போ அதை டெம் பண்ணியிருக்கணும், அதுக்கும் 20% கிடைக்கும்.
ஆ
மேலே Dachflächen Fenster பூட்டினாலும் அதுக்கும் 20% கிடைக்கும்.
அதுக்கும் கட்டாயமா அல்லது அங்கே மேலே டாக் ஃபென்ஸ்டர் கூட்டுறது பூட்டினா கிடைக்க மாட்டேங்கில்ல
கட்டாயம் இல்லை, ஆனால் இப்போ ரூமாக இருக்க அதை வெளிச்சம் வரும் அந்த வழியாக பூட்டுறவன்.
வரும். ஓகே ஓகே,
யா, இந்த Dach அதுக்கும் ஒரு 20 bis 26 Zentimeter தேவை. அது அந்த Holzbalken Abstand பொறுத்து எவ்வளோ சென்டிமீட்டர் போடணுமென்று கணக்கு பார்க்குறேன்.
கணக்கு பார்க்குறது. ஓகே, இப்போ டக்கை பார்த்துட்டோம், கூரையை பார்த்துட்டோம். மற்றது உள் சுவர் அலுவல்களுக்கு கிடைக்காது.
உள்சுவர் நான் சொன்ன அன்றைக்கு சொன்ன மாதிரி குளிர் காற்று படுற இதுகளுக்கு தான் குளிர் காற்று இல்லாட்டி Heizung அதுகளுக்கு தான் Förderung கிடைக்கும்.
இதுக்குத்தான் சம்மந்தப்பட்டு இப்போ நாங்கள் ஒரு வீடு, இது பழைய வீடாக இருந்தபடியினால இதை இப்போ அந்த அலுவல்கள் செய்து கொண்டிருக்கிறபடியினால ரஜீவன் மேற்பார்வையில் இது இருக்கிறபடியினால இந்த வீட்டை உங்களுக்கு உதாரணமாக காட்டக்கூடிய மாதிரி இருந்தது. அதால தான் டாக், அதாவது மேல் கூரை, மற்றது ஃபென்ஸ்டர், வெளிச்சுவர், கீழே அண்டர் கிரவுண்டுக்குள்ள அதுண்ட கூரை, அதுண்ட கூரைன்னா அந்த மேல் பக்கம் தானே கூரை,
மேலே நிலம் நிலம் நிலம்
மேல் அது மற்றது ஹீட்டர், இது சம்மந்தப்பட்டு இவ்வளவும் செய்தால் ஒவ்வொன்றுக்கும் தனிப்பட்ட முறையில் ஸ்வான்சிக் ப்ரொசன்ட் கிடைக்குது. எதுக்கு நீங்கள் 50% நீங்கள் ஹீட்டருக்கு ஹைஸு
ஹீட்டருக்கு 50 bis 70% கிடைக்கும்.
கிடைக்கும். அவ்வளோத்தையும் நாங்கள் பார்த்துருக்குறோம். இதை விட வேறு ஏதாவது இப்போ இந்த வீட்டுக்கு இவ்வளோ விஷயம் அடங்கி இருக்கு, இதை விட வேறு ஏதாவது இருக்குதா
வேறு Förderung இல்லை, அவ்வளோதான்.
மாற்றுறதுக்கு? இல்லை, இவ்வளோ தான்
போகாமல் இருக்கு. அது ஸ்டட்டுக்கு அடித்து கேட்டு அறியணும்.
கேட்டுதான். அதை நீங்கள் தான் நிறைய பேர் பார்க்குறதா? இப்போ இது உதாரணத்துக்கு இது உங்களோட இது கீழே இருக்கிறபடினால இது சம்மந்தப்பட்ட எல்லாம் நீங்கள் பார்த்து தான் சொல்லுவீங்களா?
நம்ம இப்போ ஸ்டட் மின்சரில் நான் ஸ்டட் மின்சர் செய்கிறது தெரியும்.
கேட்டு ஆ
இப்போ இது வந்து அந்த Heizung வந்து காஃபியில் நடக்குது.
ம்
Gebäudehülle, Fenster, Wand, Dach எல்லாம் பாஃபால நடக்குது.
ம் ஆ
அடுத்து ஸ்டட் மின்ஸ்டரும் செய்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா காசு கொடுக்குது.
கொடுக்குது. ஆ ஆ ஆ முன்சரை பற்றி வடிவாக தெரிஞ்சு வச்சிருக்கிறார் ராஜீவன். என்னென்னு சொன்னால் அங்கே பல வீடுகளுடைய அலுவல் பார்த்தபடினால அதை 100% சொல்லலாம். எல்லாமே அப்படியே அடிச்சு கேட்டு எல்லாம் இப்போ சொல்லியிருக்கிறார். சரியா? இப்போ வேறு வேறு ஸ்டார்ட்டுன்னு சொன்னால் வித்தியாசப்படும். ஆனால் கட்டாயம் 20% கிடைக்கிறதுன்றது கிடைக்கும்.
வித்தியாசப்படும். அந்த 20% பாஃபாவும் காஃபியும் டொய்ச்லாண்ட் முழுக்க, மிச்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கிறது அது ஸ்டார்ட்டை பொறுத்து.
ஸ்டார்ட்டை பொறுத்தது. இப்போ நாங்கள் முதல் முதல் வீடு வாங்குறது கொள்வது எனர்ஜிகளை பற்றி எல்லாம் சொல்லியிருந்தோம். ஆனால் இதை நேரடியாக பார்க்குறவைக்கு இந்த விஷயத்துக்கு வருவோம். இதை இப்படி ஒரு அலுவல் செய்ய போகிறோம்னு சொன்னால் எங்கே அப்ளை பண்ண வேணும், யாரோட தொடர்பு கொள்ள வேணும்? முதல் முதல் பார்க்குற ஒரு ஆளுக்கு இப்படி பார்த்தோன்னே அப்பா எங்கே என்னென்று யோசிப்பினோம். அப்படியான இதுக்கு தகவல் நீங்கள் அன்பர்களுக்கு சொல்கிறீங்க.
யா, எல்லா Förderung கிடைக்கணும்னா ஒரு Energie Berater தேவை.
ஓ,
அவரை கொண்டு தான் எல்லா Anträgeயும் பாஃபால இல்லாட்டி காஃபேல Anträge எல்லாம் செய்கிறது அவர் தான் Energie Berater.
பார்க்கலாம். அப்போ முதல் அவை கண்டுபிடிக்க வேண்டியது ஒரு எனர்ஜி பெராட்டரை கண்டுபிடிக்க வேண்டிய அவர்கிட்ட போய் மிச்சம் சேர்த்த சொன்னால் அப்போ பேங்குக்கு போகிறதெல்லாம் அது பிறகா, அல்லது அவர்கிட்ட போயிட்டு கதைச்சிட்டு பிறகும் போகலாம்
Energie Berater. அது நார்மலாக பேங்க் வந்து சொல்கிறோம், எல்லாம் Anträge பண்ணி அந்த Förderungக்கு கிடைக்குமென்ற ஒரு லெட்டரை கொண்டு வந்த அப்புறம் தான் பேங்க் மிச்ச அலுவல் பார்க்கும்.
நம்பிக்கை. ஓ, ஓகே.
ஆனால் பேங்க்கில் போய் முதலே கதைக்கலாம், இதெல்லாம் எனக்கு கிடைக்கும், இவ்வளோ காசு மாதம் மாதம் எனக்கு இதுக்கு கட்ட வேண்டி வரும்னு முதல் பேங்க்கில் போய் கதைச்சு வச்சிருக்கலாம்.
ம் ம் கதைச்சி வச்சிருக்கலாம்.
ஆனால் பேங்க் எல்லாம் Förderzusagen வந்த அப்புறம் தான் பேங்க் வேண்டிய வேலையை பார்க்கணும்.
இதாண்டாம் பார்க்கும். ஆனால் இதுக்கு முதல் தலைமையாயே அன்பர்கள் நீங்கள் எனர்ஜி பெராட்டர்கிட்டயே நேரடியாக போங்க. அங்கே நீங்கள் ஒவ்வொன்றும் கிளியர் பண்ணுறதுக்கு விளக்கமாக கேட்டு குறித்து வச்சு எல்லாத்தையுமே இது உங்களோட நிலைமைக்கு சரி வரும் அல்லது ஆக பழைய வீடாக எடுத்து ஒரு அலுவல் பார்க்குறது லாபமா அப்படின்றதெல்லாம். என்னென்னா கூட பழைய வீடாக வாங்கிக்கல கூட குரூன்ஸ்டுக்கோட கிடைக்கிற ஒரு சந்தர்ப்பம் கூட.
Yeah.
அது நல்ல நினைக்கிறீங்களா? இப்போ கூடுதலாக பழைய வீடுண்டு கனாலத்து வீடுண்டு எடுக்கல கூடின குரூன்ஸ்டோக்கோடான் கிடைக்குது. நார்மலாக இப்போ நாங்கள் வீட்டு என்று வாங்க போய்க்குள்ள குறைவான குரூன்ஸ்டோக் தான் அதோட தான் அமைக்கப்படுது. அப்படியே என்ன காரணமாக இருக்கும் அது?
ஏன்னா புது குன்ஸ் புது Baugebiet தொடங்கிக்க எல்லாம் இடம் மட்டும் மட்டும்.
மட்டும் மட்டும்
அப்போ ஒரு வீட்டுக்கு 500 Quadratmeter Grundstückக்கு ஒரு 150 bis 200 Quadratmeter Wohnfläche வீடு தான் கட்டலாம்.
கட்டலாம்.
இப்போ பழைய வீடுகள் வந்து எனக்கு பெரிய Grundstück, Wohnfläche சின்னதாக இருக்கும், அதை பெருப்பிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இப்போ நான் ஏதாவது எனக்கு தேடுறேன்டா பழைய வீடு பெரிய Grundstückோட தேடுவேன். தேடி அதில் பின்னுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா கட்டலாமான்னு பார்க்குறேன்.
இன்னொரு வீடு கட்டலாம்.
அப்படி பார்த்து தான் எந்த சுச்சுவேஷனில் நான் தேடுவேன்.
ஒரு ஆள் இப்போ இன்னொரு வீடு கட்ட வேணும், பெரிய குரூன் ஸ்டோக்கோட எடுக்கிறேன்னு சொன்னால் அவ என்ன விஷயத்தை கவனிக்க வேணும்?
அவன் முதல் செக் பண்ணணும் அந்த பின்னுக்கு இன்னும் கட்டலாம் உண்டு.
ஓ, அதை அறிய வேணும்.
அது Bauamtல போய் கேட்கலாம். ஓகே, நான் இந்த குட்ஸுக்கு வாங்க நிற்கிறேன். நார்மலாக விக்கேகேஎம் அவைகளுக்கும் அந்த இன்ஃபர்மேஷன் சொல்லுவேன். நம்ம வாங்கின இந்த குண்ஸ்டுக்கில் பின்னுக்கு கட்டலாம்னு அவையிலே சொல்லினேன்.
கட்டலாமண்டு.
அவைக்கு தெரியாட்டி Bauamtல போய் கேட்கலாம். இந்த இப்படி இந்த குட்ஸுக்கு வாங்க போகிறேன்னு, இதில் இப்போ ஒரு வீடு இருக்குது, பின்னாலேயும் கணக்கு இடம் இருக்குது, அதுலேயும் ஒரு வீடு கட்டலாமோண்டு அவையில் ஓமோ இல்லையோன்னு சொல்லுவீங்கன்னா, ஓமோன்னு சொன்னால் அப்புறம் ஆர்கிடெக்டை தேடணும். ஆர்கிடெக்ட் வந்து அந்த பிளானை கீறி அதை Bauantrag einreichen பண்ணுறா. அதுக்கப்புறம் ஓமண்டா அப்புறம் கட்ட தொடங்கலாம். ஆனால் அப்படி முதலே சொன்னால் ஓம் அதில் கட்டலாமண்டா குட்ஸுக்கு வாங்கலாம்.
வாங்கலாம். இப்போ சில பேர் அது அந்த அலுவல்கள் பார்க்குறது சிரமம் அல்லது பாச பிரச்சனை என்று சொன்னால் அப்படியானவ கூட இப்போ உங்கள்கிட்ட இதென்றால் இப்படி ஒரு பெரிய குருஸ்டோட பழைய வீட்டை பார்க்கணுமெண்டா அந்த லெவலில் கூட நீங்கள் பார்த்துக்கிட்டு சொல்லுவீங்களா? இல்லை எனக்கு தெரியல, அதை கேட்குறேன்.
சரி, ஐடியா கொடுக்கலாம்.
இன்னொரு வீடு கட்டலாமான்னு சொல்லி
ஆனால் எனக்கு அவ்வளோத்துக்கு டைம் இல்லை. அப்படி டைம் இல்லை.
டைம் இல்லை. ஆனால் நீங்கள் இப்போ சொல்லுவீங்க, இப்படி இருக்கிறபடிக்கினால நீங்கள் இன்ன இடத்துல போய் முதல் கதைங்கோ இந்த விஷயங்கள் அந்த ஒழுங்கோட சொல்லுவீங்க.
யா, எங்கெங்கே போய் கதைக்கலாம்னு சொல்லலாம். அந்த அந்த சொல்லுவோம்.
இல்லை இல்லை, அது அதே போதும். என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு டைம் இல்லைன்றது விளங்குது. இப்படி ஒரு வழியை காட்டேக்க முதல்ல அந்த விஷயத்துக்கு போங்க, இது ஓகேண்டா அடுத்தது செய்யலாம், இதுக்கப்புறம் நீங்கள் இதை முடிச்சிட்டு அங்கே ஓகே பண்ணியாச்சு, அப்போ நீங்கள் இதுக்கு வழியை விட்டு கொண்டு அடுத்தது கட்டலாம்ன்ட்டு ஐடியா சொல்லுவீங்க.
ஓ ம் அது அது ஐடியா சொல்லலாம் அது.
ஐடியா சொல்லலாம். மிக்க நன்றி ராஜீவன். என்னென்னு சொன்னால் இப்போ வளர்ந்து இப்போ கல்யாணம் கட்டி கொண்டு போகிற பிள்ளைகளே கூடுதலாக தேடினோம். என்னென்னு சொன்னால் இங்கே பிறந்து வளர்ந்தவர்களாக இருக்கினோம்.
ம்
அவர்கள் இப்படியான ஒரு பெரிய காணியாக தான் தேடினோம். என்னடா குரூன்ஸ்டுக்கும் இருக்கணும், ஓரளவு மலிவாக இப்போ ஓரளவு பழைய விட்டு எடுத்து திருத்தேக்கி ஓரளவு சீப்பாயும் முடியும், காணியும் பெருசாக கிடைக்குது, ஒரு நேரம் பின்னுக்கு வீடு கட்டலாம்ன்ற ஐடியா தோணுது.
ம் யா.
அது கூடவே இப்போ உங்களோட கதைச்சு இப்படி இப்படி இந்த விஷயங்களுக்குள்ள ஈடுபடைக்கல தான் உண்மையில நாங்களும் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு தெரிஞ்சு கொண்டு போகிறோம். எங்களுக்கும் ஆசையாக தான் இருக்கு. ஆனால் காலம் கடந்துட்டது. அப்படி சந்தர்ப்பம் உண்மையில உங்களுக்கு காலம் கடக்காமல் இன்னும் கொஞ்சம் இளமாக்களாக இருக்கிற நீங்கள் இப்படி ஒன்றில் நீங்கள் கட்டாயம் இறங்கலாம். ஏன்னு சொன்னால் 20% இப்படி கிடைக்கிறது, மற்ற ஹைசூன் சம்மந்தப்பட்டது 50% கிடைக்கிறது, மற்றது அதை விட இன்னொரு ஹெல்ப் என்ன கிடைக்குது இந்த இதுகளை விட
இப்போ 20% பாஃபாட்டை காஃபி வந்து ஹைட்ஸுங் அது வந்து யா உங்களுக்கு துஷ்ணத்தில் 50% கிடைக்கும்.
காஃபி அது அப்படி 50% கிடைக்கும்
மற்றது ஒவ்வொரு ஸ்டாட்டம் பொறுத்து.
ஸ்டேட்டை பொறுத்து. ஆனால் இதை விட குறையாது, 20% விட குறையாது.
அது 20% 20% குறையாது. அதுக்கு
மற்ற நண்பர்களே, இதுவும் கவர்மெண்ட் இப்போ ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்கி வச்சிருக்குது. அதை கூடின மக்கள் எல்லாம் எடுத்து முடிஞ்சிட்டால் இந்த உதவி பிறகு கிடையாது. நீங்கள் இதில் இது கட்டாயம் இந்த விஷயத்தில் இறங்கணும் வேண்டாம் உடனே. அப்படி ஒரு விருப்பம் இருந்தால் உடனே இறங்குங்கோ. அப்புறம் அந்த காசு முடிஞ்சா போல அந்த உதவி கிடைக்காது. என்ன
அது உதவி கிடைக்காட்டி கணக்கு இன்னும் கூட கடன் பேங்க் மூலம் எடுக்கணும்.
செலவு தானே. இனி கடன் வட்டி கூட.
பேங்க் வட்டி கூட, வட்டி கூட.
அது சரி, ஓகே. மிக்க நன்றி உண்மையில ராஜீவன். இப்பொழுது ராஜீவன் இன்னொரு அன்பர் கேட்டிருந்தார், முதல் முதல் வீடியோ காணொலி மூலம் இருந்து பாலா அவர்கள் கேட்டிருந்தார்கள். இன்னொரு உதாரணத்துக்கு கை சுண்ணம் இதோ தானே மாற்றி இப்போ அவியல் இதுக்கண்டு ஆக்களை பிடிக்காம தனக்கு தெரிஞ்சதை தானே அந்த அலுவலை பார்த்து முடிச்சு அலுவல் முடிச்சிருக்கிறார்.
ம்
இதுக்கு உதவி காசு எடுக்கலாமா? என்ன வழி
யா, அதுக்கு உதவி காசு கிடைக்கும். மெட்டீரியலுக்கு உதவி காசு கிடைக்கும்.
மெட்டீரியலுக்கு?
ஆனால் செய்கிற வேலைக்கு கிடைக்காது. அது அவரே செய்கிறபடியாக அந்த அந்த வேலையே கிடைக்காது.
ஏனெண்டா அவரா செய்தபடியினால
யா, மெட்டீரியல் காசு எடுக்கலாம். ஆனால் மெட்டீரியல் பூட்டினது ஒழுங்காக பூட்டி இருக்கிறன்றும் ஒரு ஆள் சைன் பண்ணணும்.
சைன் பண்ணணும்.
சைன் பண்ணால் தான் அவருக்கு அந்த மெட்டீரியல் காசு கிடைக்கும்.
ஓ, அதை இப்போ அவருக்கு அந்த விஷயம் தெரிஞ்சுதான் அதை செய்திருக்கிறார். அவர் அந்த அதுக்கு மேல் அந்த பேர் எடுக்க இல்லையோ ஒழிய அதை சரியா செய்திருக்கிறாருன்றது தான் அதை முடிச்சிருக்கிறார்.
ம்
இது எங்க போய் அவர் சைன் பண்ணணும் அல்லது யாரை நாட வேணும்?
ஒன்றில் Energie Berater ஓகேன்னு சொன்னால், அது இல்லாட்டி ஒரு ஆர்கிடெக்டை பிடிச்சி அவர் இது ஓகே ஒழுங்காக பூட்டி இருக்காருன்னு சொன்னால் அது காணும்.
காணும். ரஜீவன், இப்போ உதாரணத்துக்கு நான் இப்போ 20-30 வருஷம் ஆகுது எங்கட வீடு ஜன்னல் ஒன்று மாற்ற போறோம்னு சொன்னால், இப்போ நாங்களே மாற்ற போகிறோம் என்று சொன்னால் என்ன விஷயத்தை அங்கே கவனிக்கணும், எப்படி அந்த உதவி காசு எடுக்கலாம்ன்றது ஒரு விளக்கம் கொடுங்க.
ம் யா, அது வந்து ஃபென்ஸ் ஐன்பவுண்ட் பண்ணிக்க அதில் அந்த ஃபென்ஸ் அன்ஷ்லுஸ் இதில் பார்த்தா அந்த ஃபோலி எல்லாமே இருக்குது. அதை இந்த டெக்னிக் ஸ்டாண்ட் டெக்னிக்ன்ட்டு இருக்கா, அதில் அதன்படி இந்த ஃபென்ஸ் அன்ஷ்லுஸை பூட்டணும். பூட்டினா அந்த ஃபேரும் கிடைக்கும்.
கிடைக்கும். இதை வாங்குற பொருட்கள் அவ்வளவுண்டையும் பில், அதாவது ரேட்னுங்க வச்சிருக்க வேணும், காட்ட வேணும்.
ரெக்னோவை காட்டணும். யா, அதெல்லாம் முக்கியம். அன்றாக்கு பிறகு எல்லாம் நடக்கணும். அன்றாக்கு முதல் செய்துட்டு பிறகு அந்த ரெக்னோவை கொடுத்தா இவர் அவருக்கு தெரிய வந்துடும்.
முதல் செய்யக்கூடாது,
அன்றாக செய்ய முதல் ஜன்னலெல்லாம் வாங்கியிருக்கார், பிறகு ஃபெர்லவங்க ஸ்டாப் பண்ணியிருக்கார்.
ஸ்டாப் பண்ணிடுவேன். அப்போ இதுக்கு முதல் நான் கேட்டிருந்தேன், பாலா அவர்கள் செய்திருந்தார், அவர் எப்படி கிடைக்க உதவி காசு எடுக்கலாம் என்று சொல்லி. அப்போ அவர் அந்த வேலையை செய்துட்டார்,
வேலை செய்தால் அந்த ஸ்டோயான்படி இந்த வருஷம் செய்தால் ஸ்டோயா கிளியரும் செய்யாது, ஸ்டோயாலேருந்து எடுக்கலாம்.
எடுக்கலாம்
அப்போ அதுவும் சொல்ல ஐன்பவுண்ட் பண்ண நான் அப்போ அதுக்கும் ஒரு ஆள் சைன் பண்ணணும் ஒழுங்காக செய்திருக்கிறார்.
என்று சொல்லி. அந்த சைன் அதுக்கும் வேணும், அதுக்கும் வேணும்.
அதுக்கும் பண்ணணும். யா
ஓகே, இதை பார்க்குறவர் எப்படியும் அவரை விளங்கி கொள்ளுவார். பாலா, எப்படியும் நீங்கள் விளங்கி கொள்ளுவீங்க. ரெண்டாவது இந்த சைன் இரண்டாவது சரியாக செய்திருக்கோன்றதை சைன் பண்ணி நீங்கள் எனக்கு பெராட்டர்கிட்ட போயிட்டு அதை பார்வைக்கு காட்டி அதை சைன் பண்ணி எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சரி.
யா
மற்றது அதுண்ட வாங்கின பொருட்கள் மற்றறியால் அவ்வளோ ரேட்னுங்க, அதாவது பில்லை கவனமாக நீங்கள் வச்சிருக்க வேணும் அந்த அலுவல் முடிக்கும் மட்டும்.
ம் யா
அன்பர்களே, இவ்வளவு நேரமும் நாங்கள் அந்த எனர்ஜி பெராட்டரோட சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு என்னென்ன பூட்டினால் எவ்வளவு வீதம், 20 வீதம்ன்றது, என்னென்ன பொருட்கள்ன்றது விவரம் எல்லாம் சொல்லி ராஜீவன் விளக்கமாக சொல்லியிருக்கிறார். இதுக்கு மிஞ்சி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் மீண்டுமே கொமெண்ட்ஸ் மூலம் உங்களோட கேள்விகளை போட்டால் உங்களுக்கு அதுக்கு விடை கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு ராஜீவனுக்கு இந்த நேரத்தை ஒதுக்கி உண்மையிலே அன்பான எங்களோட தமிழ் மக்களுக்கு இதர் உதவியாகவும் விளக்கமாகவும் தமிழில் சொல்லிக்கலே அதைத்தான் நான் கூடுதலாக இப்போவுமே விரும்பிக் கொண்டு அதை செய்து கொண்டிருக்கிற இதுக்கு அதுக்கு ஒத்தாசை கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றிகளும் வாழ்த்துக்களும் ராஜீவன்.
நன்றி.